சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டுமா? அப்ப இந்த எண்ணெய்களை சமையலுக்கு யூஸ் பண்ணாதீங்க. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க தவிர்க்கப்பட்ட சில எண்ணெய்கள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. உங்கள் உணவின் ஆரோக்கியத்தை தீர்மானிப்பதில் சமையல் எண்ணெயின் தீர்வு முக்கிய பங்கு வகிக்கிறது. இருப்பினும் அனைத்து எண்ணெய்களும் ஒரே மாதிரியான ஆரோக்கிய நன்மைகள் கொண்டவை அல்ல. மேலும் சில எண்ணெய்களை தொடர்ந்து உட்கொண்டால் உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஆபத்து ஏற்படலாம். எனவே சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க தவிர்க்கப்பட வேண்டிய சில எண்ணெய்கள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. பாமாயில். பாமாயிலில் நிறைவுற்ற கொழுப்புகள் நிறைந்துள்ளன. இது இரத்த ஓட்டத்தில் கெட்ட கொழுப்பின் அளவை உயர்த்தும். அதிக எல்டிஎல் கொழுப்பு இதய நோய்க்கான குறிப்பிடத்தக்க ஆபத்து காரணி என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் நிறைவுற்ற கொழுப்புகள், குறிப்பாக லாரிக் அமிலம் அதிகமாக உள்ளது. லாரிக் அமிலம் ஹெச்டிஎல் நல்ல கொழுப்பை உயர்த்தும் அதே வேளையில் அது கெட்ட கொழுப்பை அதிகரிக்கிறது. இது அதிகப்படியான தீங்கு விளைவிக்கும். சோயாபீன் எண்ணெய். சோயாபீன் எண்ணெயில் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் அதிகம். ஆனால் கணிசமான அளவு ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. ஒமேகா சிக்ஸ் கொழுப்புகளை அதிகமாக உட்கொள்வது பல்வேறு நாட்பட்ட நோய்களுடன் தொடர்புடைய வீக்கத்தை ஊக்குவிக்கும். சோள எண்ணெய். சோயாபீன் எண்ணெயைப் போலவே சோள எண்ணெயிலும் ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாததாக இருந்தாலும் மேற்கத்திய உணவுகளில் காணப்படும் உணவில் ஒமேகா சிக்ஸ் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்புகளுக்கு இடையே உள்ள ஏற்றத்தாழ்வு வீக்கம் மற்றும் நோய் அபாயத்தை அதிகரிக்க வழிவகுக்கும். பருத்தி எண்ணெய். பருத்தி எண்ணெய் பருத்தி விதை எண்ணெய் பெரும்பாலும் ஹைட்ரோஜெனரேற்றம் செய்யப்பட்டு அதன் அடுக்கு ஆயிலை நீடிக்க டிரான்ஸ் கொழுப்புகள் உருவாக்கப்படுகின்றன. டிரான்ஸ் கொழுப்புகள் குறிப்பாக தீங்கு விளைவிக்கும், ஏனெனில் அவை எல்டிஎல் கொழுப்பை அதிகரிக்கின்றன மற்றும் ஹெச்டிஎல் கொழுப்பை குறைக்கின்றன. இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. சமையலில் இந்த எண்ணெய்களை தவிர்ப்பது மோசமான ஆரோக்கிய விளைவுகளை தடுக்க உதவும். பூரி அல்லது வடை போன்றவற்றை பொரித்தெடுத்த பின் மீதமுள்ள எண்ணெயை மீண்டும் பயன்படுத்துவதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். இது போன்ற எண்ணெய்களை மீண்டும் சூடாக்கும் போது அவை நச்சு பொருள்களை வெளியிடுகின்றன. இது உங்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் தீங்கானது என்பதை கருத்தில் கண்டு தவிர்க்கவும்.
Code moral code of conduct வந்த பிறகு ஒரு பூட்டானுக்கு போகிறது தப்பு. இதெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபேஸ் பண்ண வேண்டியது.
மிஷின் தொடர்பாக பேச.
அதில் தூர்தர்ஷனில் இருக்க ஒருத்தர் வந்து ஒன்றியம்னு போடக்கூடாதுன்னு சொல்றாரு. யூனியனுக்கு டிரான்ஸ்லேஷன் என்ன, யூனியன் தானே அப்படின்றத சொல்லியிருக்கோம்.
பிரதமர் தொடர்ந்து அவர் பயன்படுத்தக்கூடிய வாகனம் வந்து ஆர்மியுடைய வாகனத்தை பயன்படுத்துறாரு ஒரு குற்றச்சாட்டு.
அதை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அதை சொல்லலை. காரணம் என்னென்னா, அதை பற்றி தேவையில்லை, அது பொ- பொதுமக்களே பார்த்துக்கிறாங்க. சிலதான் நாம் சொல்ல வேண்டியது. இப்போ நீங்களே கேட்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி பப்ளிக்கும் தெரியுமில்ல. கோட மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்த பிறகு ஒரு பூட்டானுக்கு போகிறதே தப்பு. இதெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எலெக்ஷன் பெட்டிஷன் அவர் ஃபேஸ் பண்ண வேண்டியது.
இவிஎம் மிஷின் தொடர்பாக பேசுறீங்களா சார்? விவிபேட் மூன்றாவது இடத்துல.
இல்லை, ஏற்கனவே இது வந்து only moral code of conduct பற்றி தான் டிஸ்கஷன். அதை பற்றிலாம் இல்லை. ஏன்னா அந்த கமிஷன் வந்து கேட்டுட்டு போயிடுச்சு. This is only this meeting is conduct only for moral code of code of கான்டக்டை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதில் இருக்கிற சில பிரச்சனைகள் என்ன, அது குறித்த விவாதம். அஜெண்டாவில் இருக்கிறது ஒன்று தான்.
அட்வர்டைஸ்மெண்ட் வந்தே பாரத் ட்ரெயின்ல எல்லாம் சொல்லியிருந்தீங்க.
அதை எழுதி கொடுத்துருக்கோம்.
அதுக்கு
அதுக்கு மாரல் கோட் ஆஃப் கான்டக்டில் வரும்.
அதுக்கு என்ன?
அதே மாதிரி மெட்ரோ அது நடவடிக்கை குறிச்சிக்கிட்டாங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த விளம்பரங்கள் செய்வதற்கு மூணு இடத்துல போக வேண்டியதாக இருக்குது. தூர்தர்ஷனுக்கு, ஆல் இண்டியா ரேடியோ, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதே போல் சில வாசகங்களை அவங்களே தேவையில்லாமல் எடிட் பண்ணுறாங்க.